மிஸ்ஸா?
எதுக்கு சாணியை மிச்சிக்க? செருப்பு போட்டு போக முடியாதுங்க.
இல்லங்க, ஆயிரம் விஷயம் சொன்னாலும் மனைவி அப்படின்னு எதுக்கு பேர் வச்சான்?
ம்
மனை விளங்க வைப்பவள், அதனாலதான் மனைவி.
ம்
பொண்ணை வைக்க வேண்டிய இடத்துல பூவை வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு இடத்துல பேப்பர் விளம்பரம் போடுறப்ப ஒரு பட்டா நிலம் வாங்கினால் ஒரு மனை இலவசம் போடுறப்ப ஒரு மனைவி இலவசம் கூட்டமா கூட்டிட்டாங்க.
இந்த மாதிரிலாம் உங்களுக்கு எங்க இருந்து வருது?
ஆமா, பட்டா எடுத்து அப்புறம் கூடிய இதே இலவசம் தங்கியா.
பாத்தியா? அப்ப அப்ப மனைவி தேவைப்படுதா இல்லையா?
ம்
மனைவி அப்படின்னா மனை விளங்க வைப்பவள், இல்லாள் அப்படின்னு சொன்னா இல்லத்தை ஆள்பவள். இப்படி பேர் இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா நடுவர் அவர்களே?
சரி, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
ஆஹ்
அதென்ன எல்லா இலக்கியத்திலிருந்து புராணங்கள்ல இருந்து இதிகாசங்கள்ல இருந்து பெண்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் பாரு. அவங்களுக்கு தான் வளகாப்பு, எங்களுக்கு ஈய காப்பு ஒரு புத்தல காப்பு தான் ஆளே நாங்க காப்பு வந்து கிடக்கோம்.
சரி,
சரி, அதை விடுங்க. அவங்களுக்கு மட்டும் மஞ்சள் தண்ணி, எங்களுக்கு தான் கொஞ்சம் தண்ணி ஒரு உப்பு தண்ணி.
உப்பு தண்ணியா?
அதை கூட விடுங்க. அவங்களுக்கு மட்டும் வளகாப்பு பண்ணி சந்தனமா பூசுறாங்க. ஆம்பளைக்கு ஏன்னா சாணியா அதுல பூசுறாங்களா?
இருப்பா, நீ வேற மதுரை வீரன் தானே, மதுரை வீரன் தானே.
எங்க டூ வீலர்ல ஒரு பொண்ணு விழுந்துட்டா நாற்பது பேர் வர்றேன் தூக்குறதுக்கு. பாப்பா என்னாச்சு என்னாச்சு?
ஆஹ்
கடைசியில் அந்த பிள்ளை வண்டியை சாச்சி ஸ்டாண்டு போட்டுருக்கு.
பாத்தியா?
உண்மையிலேயே ஆம்பளை டூ வீலர்ல விழுந்து ரெண்டு காலையும் ரத்தம் போகுது. பக்கத்துல எவனோ ஏ மோருக்கு டூ வீலர் எதுக்கு ஓடுறான்.
என்ன அர்த்தம்?
அது அது மட்டும் இல்லைங்க, அது மட்டும் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு வந்தா சொல்றேன், தேவதை மாதிரி வராயா.
ஆஹ்
ஆறு லேடிஸ் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டா, நான் ஒயிட் அண்ட் போட்டு வரேன். எங்க வீட்டுக்கு ஏத்தாப்புல கேளு, என்ன மாட்டாஸ்பி டாக்டர் மாதிரி போறியா முத்து? அது தேவதை, நான் மட்டும் மாட்டாஸ்பி டாக்டர் அவங்க. ம்
ஆனாங்க இந்த ஆடியன்ஸ் வச்சே நாம உதாரணம் சொல்லலாம்.
ம்
இப்ப இங்க உள்ள ஆண்களே பெண்களே உற்று நோக்குங்க நடுவர் அவர்களே, சரியா?
ஆ
இப்ப எங்க பெண்களை மட்டும் பாருங்களேன், எவ்வளவு அழகா சிரிச்ச முகமா இருக்கிறாங்க.
ஆ அப்ப நாங்க சீரழிஞ்ச முகமாவும் இருக்கோம்.
யார் அழகுங்க? ஆண்கள் அழகா பெண்கள் அழகா? அதை சொல்லுங்க பாக்கலாம்.
அங்க நாங்க நாங்க தாங்க இயற்கையான அழகு.
நோங்க, யார் அழகுன்னு கேட்டா சத்தியமா பெண்கள் நாங்க தாங்க அழகு. ஏன்
பெண்கள் அழகுன்னு ஐயா காமிச்சிட்டு இருக்க அந்த நிமிஷம் பெண்கள் வச்சு உட்காந்துருக்காங்க பூரா.
முன்னாடி இருக்கிற பிள்ளைங்களை சொன்னங்க, பெண்கள் நாங்க தான் அழகு.
ம் எப்படி
ஆமாங்க,
நீங்க அழகுன்னா ஆம்பளை நாங்க பேரழகு. ஒண்ணு வேணாம் ஒண்ணு வேணாம்ங்க.
போனா போட்டோம். ஆஹ்
ஏழாயிரத்தி ரூபாய் மேக்கப் போட்டு கனிமொழி போல ரிசல்ட் தான்.
சரி.
ஆனா டூ வீலர் ஒட்டி இறங்கிட்டு அந்த காரு டூ வீலர் கண்ணாடியில அப்படி முடிய கோதிட்டு போய் அவ்வளவுதான், அலப்பறையா போவேன், இவ்வளவுதான் அவனுடைய அதிகபட்சமே.
ஆஹ் ம்
ஆனா நீங்க பாத்தீங்களா என்னென்ன செய்றீங்க?
ஆ ஆ சரி.
காட் நீங்க உண்மை ஒத்துக்கிறேன், பெண்கள் வீட்டுக்குள்ள அழகு, காட்டுக்குள்ள வந்து பாருங்க ஆண்கள் தான் அழகு.
ஆ எப்படி சொல்றீங்க?
காட்டுல ஆண் விலங்குகள் பூரா பாருங்களேன் அவ்வளவு அம்சமா இருக்கும்.
ம்
ஆண் சிங்கம் பெண் சிங்கம், ஆண் சிங்கம் தான் இவ்வளவு பெட்டரி வச்சு நடந்து வந்து அவ்வளவு கம்பீரமா இருக்கும்.
ம் வா, சவுண்ட் வேற.
பெண் சிங்கம் அவ்வளவுதான், அது வகுத்தால ஓங்கிருக்கு.
ஆ ஏன் அது மட்டும் சவுண்ட் கம்மியா இருக்கு?
ஏமா இதெல்லாம் ஒரு கேள்வியா? ஆணுங்க அப்புறம் அது என்ன செய்யுது, இது என்ன செய்யுது, என்ன மூலையில படுத்திருக்கு, இதெல்லாம் கேள்வி வைக்கலாமாங்க?
சரி.
ஆஹ் அதே போல ஆண் மயில் பெண் மயில் பாருங்க.
ஆ
ஆண் மயில் பாருங்க, அதுதான் காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சு நல்லா கூவி எது தோகை விரிச்சு ஆடும்.
ஆ
தோகை இருக்கிறது ஆண் மயில் தான். இவ்வளவு பெரிய தோகை கொஞ்சம் தோகை அங்க வரைக்கும் வரும்.
ம்
நீங்க தோகை உடைச்சுக்கிறாங்க.
இதெல்லாம் தோகை ஒடிச்சு அதாவது புத்தகத்துக்குள்ள வைக்கிற கோஷ்டி. குட்டி ஓடும் குட்டி ஓடும், கடைசி இந்த பிள்ளை ரெண்டு குட்டியை போடுச்சு. சொல்றேன், காலங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம எதை சொல்றோம்? இவ்வளவு ஒரு தோகையை விரிச்ச ஆண் மயில் பாருங்க, சம்பளத்தை வாங்க நாங்க குதிரை மாதிரி கத்தி, கழுத மாதிரி கத்தி, பள்ளி மாதிரி எல்லாம் கத்தி. போன வருஷம் ஒருத்தர் சொல்றான், சார் போன பள்ளி மாதிரி கத்திட்டீங்க, இந்த மூஞ்சிறு மாதிரி கத்துங்க. இதுக்கான மூஞ்சிரை தேடி பிடிச்சி கத்து, அதுக்கு அடிச்சு வச்சு போய். அதே போல ஆண் யானை பெண் யானை பாருங்க, ஆண் யானை தான் இவ்வளவு பெரிய தந்தத்தை நீட்டிக்கிட்டு அப்படியே பிளிரும்.
ஆ அப்பா சரியான
எப்படி இது இப்படி ஆயிட்டேன்னு நான். ஆனா பெண் யானை பாத்தீங்களா அவ்வளவுதான்.
எல்லாம் எல்லாம் பெண்களுக்கு மட்டும்
அது சென்னையா இருக்குமா?
அது சனையா இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்களா சென்னையா இருக்கிறோம், இது என்ன பெரிய வம்பா இருக்கும் போல. ஒரு உதாரணம் சொல்ல சரின்னு போயிருந்தேன். ஏன் சென்னையா இருக்கு? எத்தனை மாசம் டெலிவரி என்னைக்கு?
வேண்டாம். சரி ஓகே, அவர் சனையா அது வரைக்கும் வந்துட்டாரு. ஆனா நம்ம சயின்டிபிக்கா பேசுதா, எந்த சிங்கம் வேட்டையாடுங்க? ஆண் சிங்கம் வேட்டையாடுமா பெண் சிங்கம் வேட்டையாடுமா? பெண் சிங்கம் தான் வேட்டையாடி ஆண் சிங்கத்துக்கே சாப்பாடு கொடுக்கும். இதுக்கெல்லாம் நீங்க கை தட்ட மாட்டீங்க. நான் பேசாம ஆண்கள் சப்போர்ட் பண்ணி போயிருந்தேன். உண்மையிலே நாற்பது யானை முன்னாடி போனா கூட எந்த யானை கூட்டிட்டு போகும் தெரியுமா? பெண் யானை தான் கூட்டிட்டு போகும். ஆம்பளை யானை பின்னாடி தாங்க வரும்.
பெண் யானை கூட்டிலாம் போது இல்லம்மா, பெண் யானை போல ஆண் யானை ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்மளால போராடா வாடா அப்புறம் அமைஞ்சிரா அன்னைக்கு.
ஆஹ் அப்படி கிடையாது சார். பெண்கள் எது சொன்னாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்குதுன்னு சொல்றேன். இப்ப நடு வகுடு எடுத்து திருமணமான பெண்கள் பூரா நடு வகுடு எடுத்து நடுவுல ஒரு குங்குமம் வைக்கிறாங்களே, என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
ஒரு பக்கம் பிறந்த வீடு, இன்னொரு பக்கம் புகுந்த வீடு.
அப்ப கொண்டேனா சின்ன விடா. அதாவது எங்க பட்டிமன்றத்தில் நாங்க தெளிவுபடுத்திடணும்.
சொல்லி முடிக்கிறதுக்கு
அங்க ஒரு ஆள் யோசிச்சுக்கிட்டு பாரு, அதுக்கு தான். ஏன்னா நான் ஒரு நான் போன வாரம் பட்டிமன்றம் ஏமாந்துட்டேன்.
ஏங்க
தாயா தாரமான்னு தீர்ப்பு சொல்லணும். தாயா தாரமான்னு சொல்றப்ப நான் ஒரு வார்த்தை சொல்றேன், எல்லாரும் மனைவிகளிடம் பிரியமாக இருங்கள் அப்படின்னு. ஒரு ஆள் எந்திரிச்சு யார் மனைவியோட சார் அப்படின்றாரு. அதுக்கு தான் சொல்றேன், யாருக்கும் இடம் கொடுத்துடக்கூடாது.
ஏங்க அப்புறம் பொட்டு வந்து இவ்வளவு பெருசா வச்சுட்டு வராங்க அப்படிலாம் நிறைய பொட்டு அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஒரு காலத்துல பெண்கள் குங்குமத்தை எடுத்து அப்படி பச்சக்குன்னு ஒட்டணும். இன்னைக்கு ஸ்டிக்கர் போட்டு ஒட்டிட்டு வரோம். ஏன்?
ஏன்?
எது செஞ்சாலும் ஒரு அர்த்தம் இருக்கு. குங்குமம் வச்சுட்டு போறோம், வெயில் அடிக்குது, அப்படி குங்குமம் கரையுது, ஆத்துக்காரர் கரைஞ்சு போயிருவார்.
ஓஹோ, ஆ இப்ப ஸ்டிக்கர் வச்சா மட்டும் போட்ல போறக்க, கரையில போகாம.
மழை பெய்யுது, ஆத்துக்காரர் கரைஞ்சு போயிருவார். அதனாலதான்
இதெல்லாம் ஒரு பேச்சா? என்னங்க ஒரு அர்த்தம் இல்லாம
ஏங்க பெண்கள் நாங்க ஏங்க கல்யாணத்துக்கு அப்புறம் மெட்டி போடுறோம்?
இதெல்லாம் என்னங்க? அவன் எவ்வளவு பாஸ்டா போயிருக்கா, நாங்க மெட்டி ஒரு ஆம்பளை சட்டி ஒரு, இதெல்லாம் ஒரு பேச்சா? என்ன?
சரி மெட்டி. ஏங்க மெட்டிக்கு இன்னொரு பேரு மிஞ்சின்னு சொல்லுவாங்க. இந்த காரைக்குடி சைடு சொல்லுவாங்களா?
ம்
மிஞ்சின்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் தெரியுமா? இவனை கட்டினது இதாண்டா மிஞ்சிச்சு, வேற ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக மிஞ்சி போடுறோம்.
ம்
நல்லா பாருங்க, கோவில போய் பாருங்க, பெண்கள் ஐயர் குங்குமத்தை கொடுத்தோன்னு ஒரு ஓரமா போய் தாலி எடுத்து ஆஹ்
இல்ல அது நீங்களாவே மிஞ்சி போறீங்க, நாங்க கெஞ்சி நீங்க போறீங்க. போடுமா போடுமா போடுமா, பேசாம அதுக்கு கெஞ்சி போறோம்னு வச்சிருக்கோம்.
சரி ஓகேங்க. ஐயர் குங்குமத்தை கொடுத்த உடனே கோயில் அப்படி தாலியை வெளியே எடுத்து வச்சு இப்படி ஓரமா போய் தாலியிலையும் குங்குமத்தை வைப்போம்னாக்கா ஏன் தெரியுமா? இதையாவது விட்டு வச்சிருக்கானா, இல்லாட்டி இதையும் நைட்டோட நைட்டா உருவிட்டு போயிட்டானா பெண்கள் நாங்க செக் பண்றோம் தெரியுமா?
ம் ஆனா இவரு இவரு நீங்க கூட்டு வந்தவரா அண்ணே?
ஏங்க பெண்கள் ஏங்க
நீங்க என்ன சொன்னா அவர் மட்டும் தாங்க தட்டுறாரு. நான் கோயில் பெட்டில வந்திருக்கேன். திருமணம் முன்பா என்ன கொஞ்சம் சவுண்ட் வைங்க, ஏ சவுண்ட் வைங்க. ம் ஆ
உங்களுக்கு ஒரு பத்து பேர் இருக்கும்போது எனக்கு ஒரு பத்து பேரு.
ஆ ம் ஆ ஆஹா ஆஹா, இந்த நகைச்சுவைக்கலாம்.
நீ சப்போர்ட் இல்லடா, கொய்யா பழம் தான்டா. சரி விடுங்க சார். குங்குமம் குங்குமம் சொன்ன, மெட்டி சொன்ன, வகுடு எடுக்கிறத சொன்ன, ஏன் பெண்கள் வளையல் கை நிறைய வளையல் போடுறாங்க தெரியுமா?
ம் வெள்ளிக்கிழமை விளக்கமா வச்சு அடிச்சு போடுவாங்க. ஏன்
புருஷன் பொண்டாட்டிய வளைய வளைய வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பெண்கள் வளையல் போடுறாங்க. இது
கிளம்புனா என்ன கிளம்பு? இதுக்கு மேல நம்ம இருந்தோம்னாலும் வெக்கங்கிட்டால போயிடுவான். என்னங்க வளைய வளைய வர்றானா வளையல் போடுறானா? மிஞ்சி மிஞ்சி வரானா மிஞ்சி போடுறானா?
எங்க பாட்டுல சொ
ஆஹ் அவன் காலையில வரானா கஞ்சி போடுறானா? இதெல்லாம் ஒரு பேச்சா? என்னங்க அநியாயமா போச்சு.
எங்க அவர் மட்டும் கண்ணதாசன் எழுத்தாரு, நான் சொல்லுவேன்.
அண்ணா சார் இழுத்தாரா?
சொன்னாரா இல்லையா?
ம்
பொண்டாட்டி புருஷ ரெண்டாக இருந்தா மூணாக செய்யும் வளையல், சில ஒட்டாத மனசில் கிட்டாத சுகத்தை கட்டாயம் தரும் வளையல், மாமனார மாமியார சாமியார மாத்தி விட மந்திரிச்சு தந்த வளையல், இளம் காளையர்கள் கெஞ்சி வர கன்னியர்கள் கொஞ்சி வர தூதாக வந்த வளையல், கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல், ஆமா பூவோடு வருமே பொட்டோடு வருமே சிங்கார தங்க வளையல், வஞ்சி வளையல் சங்கு வளையல் முத்து முத்தான வளையலுங்க.
அதான்.
கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல். கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல். அம்மா பூவோடு வருமே பொட்டோடு வருமே சிங்கார தங்க வளையல். வங்கி வளையல் தங்கு வளையல் முத்து முத்தான வளையலுங்க. வங்கி வளையல் தங்கு வளையல் முத்து முத்தான வளையலுங்க. அத்தானின் காதல் முத்தாமல் இருந்தால் பித்தாக செய்யும் வளையல். சில சித்தாதை உடம்பு பத்தாமல் இருந்தால் ஒத்தாதை செய்யும் வளையல். அத்தானின் காதல் முத்தாமல் இருந்தால் பித்தாக செய்யும் வளையல். சில சித்தாதை உடம்பு பத்தாமல் இருந்தால் ஒத்தாதை செய்யும் வளையல். அந்த நடை பின்னி வர சின்ன இடை மின்னி வர முன்னாடி வரும் வளையல். இது அத்தை மவரத்தினத்தின் அச்சடித்த சித்திரத்தின் கையோடு வரும் வளையல்.
கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல், அம்மா பூவோடு வருமே பொட்டோடு வருமே சிங்கார தங்க வளையல், வங்கி வளையல் தங்கு வளையல் முத்து முத்தான வளையல். பெண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தா மூணாக செய்யும் வளையல், இது ஒட்டாத மனசில் கிட்டாத சுகத்தை கட்டாயம் தரும் வளையல். மாமியார மாமனார சாமியார மாட்டிவிட மந்திரிச்சு தந்த வளையல், இளங்காளையர்க்கு கெஞ்சி வர கன்னியர்க்கு கொஞ்சி வர தூண்டாக வந்த வளையல்.